Hi friends, welcome to Thulir Arumb Nila channel. நம்ம இன்றைக்கி முடி உதிர்வு பிரச்சனை நீங்கிறதுக்கும், அடுத்து ஹீமோக்ளோபின் வந்து நம்மளுக்கு அதிகமாகிறதுக்கும், நம்மளுக்கு உடம்புல வந்து தேவையில்லாத கொழுப்புக்கள் கரையிறதுக்கும், நார்ச்சத்துக்கள் சத்து அதிகமாக கிடைக்கிறதுக்கும் வீட்டிலேயே வந்து நம்ம இட்லி தோசை பொடி வந்து எப்படி ரெடி பண்ணுறது அது அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுக்கு இதுக்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருப்பு உளுந்து, தோல் நீக்காதது. அது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கலாம். அதை வந்து வாணலியில், வெறும் வாணலியில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம வறுத்தெடுக்கலாம். அது வந்து நிறம் வந்து லைட்டாக மாறணும். அதே சமயம் நம்ம ஒரு பருப்பு எடுத்து வாயில் கடிப்பட்டோம் அப்படின்னா நல்லா வந்து க்ரன்ச்சினஸாக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வந்து வறுபடணும். வாசனை வந்து பச்சை வாசனை வந்து இருக்கவே கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நல்லா வந்து கொஞ்சம் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். அடுத்து கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு புரதச்சத்து ரொம்ப நிறைந்தது. அதை வந்து நம்மளுக்கு ஒரு 25 கிராம் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிற அளவுக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வந்து ஆகணும். அடுத்து நம்ம ஏற்கனவே வந்து உளுந்து வந்து அந்த பிளேட்டில் கொட்டியிருக்கணும். அதிலேயே வந்து இந்த கடலைப்பருப்பையும் நம்ம நல்லா சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு அடுத்து நம்மளுக்கு கருப்பு எள்ளு வந்து இருக்கிறதுலே ரொம்ப அதிக சத்துக்கள் நிறைந்தது. குழந்தைங்க வந்து எள்ளு பொடி அப்படி வந்து தனியாக கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா பொடி செய்யும் போது அது வந்து குழந்தைங்களுக்கும் தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு உளுந்து வந்து நம்மளுக்கு வெடிக்கிறது தான் பதம். அது வந்து நல்லா வந்து பட பட படபடன்னு நல்லா வெடிக்கணும். அப்படி வெடிக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த வந்து கருப்பு எள்ளும் வந்து நல்லா பொரியட்டும். அது வந்து ஒரு 50 கிராம் நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம உளுந்தும் எள்ளும் தான் நம்ம ரொம்ப அதிக அளவில் சேர்க்குறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. அடுத்து 4 பல் வந்து ஒரு வாசனைக்காக பூண்டு, நம்மளுக்கு தேவைக்கேற்ப வரமிளகாய் வந்து காரத்துக்கேற்ப 2 கொத்து கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் வறுத்து இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்மளுக்கு இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் சேர்த்து விட்டு கலந்து விட்டுறலாம். அப்படி கட்டி பெருங்காயம் சேர்க்குறதுனால வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஹெச்பி சத்துக்கள் நிறைந்த இட்லி பொடி வந்து வீட்டிலேயே நம்மளுக்கு ரெடி. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.